ராமபிரானின் தந்தையான தசரதர் ராமருக்கு முடிசூட்ட எண்ணி அப்போது ஒவ்வொருவரிடமும் ஆலோசனை கேட்கிறார். அப்போது அவருடைய குலக்குருவான வசிஷ்டரிடம் ஆலோசனை கேட்கும்போது ராமபிரானுக்கு முடிசூட்டலாமா என கேட்கும்போது அவர் சொல்கிறார், கண்டிப்பாக முடிசூட்டலாம், அதற்கான தகுதி ராமபிரானுக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவனின் மனைவி மிகவும் நல்லவள், உத்தமி என்கிறார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான கருத்தை நமக்கு உணர்த்துகிறார். ஒரு நாட்டுக்கு ராஜாவாக வரவேண்டியவனுக்கு மனைவி நல்லவளாகவும் உத்தமியாகவும் இருக்கும்போது அவன் இயல்பாகவே அந்த நாட்டை சிறப்பாகவும் நன்மை பொருந்தியதாகவும் ஆட்சி செய்வான் என்பதே உண்மை. இதன் மூலம் இந்த சமூகத்துக்கு ஐயா உணர்த்துவது, இன்று நாமெல்லாம் எத்தனையோ அரசு வேலைகள், அரசாங்க வேலைகள் போன்றவைகளில் இருந்து கொண்டு லஞ்சம் வாங்குகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. அப்போது வீட்டில் இருக்கும் மனைவியானவள், ஏன் எப்படி இது நமக்கு வந்தது, உங்களது சம்பளம் எவ்வளவு என்று உத்தமியாக அங்கே கேட்கும்போது எந்த ஒரு கணவனாவது கைக்கூலி வாங்க முடியுமா? முடியாது. அதைத்தான் இங்கு உணர்த்துகிறார். ஏனென்றால் சீதா பிராட்டியானவள் உத்தமி. அப்படி இருக்கும்போது ராமபிரான் அங்கே ஆட்சியும் உத்தமமாக இருக்கும் என்கின்ற ஒரு உன்னத நிலையை அந்த பகுதி நமக்கு உணர்த்துகிறது. மேலும்.